வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் தங்கமே, பழனியிலிருந்து பழனியிலிருந்து உன் முருகன் ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்துள்ளேன். நிராகரிக்காமல் ஏற்றுக்கோ தங்கமே. நான் சொல்வதையும் கேட்டுக்கோ தங்கமே. வாழ்க்கையில் வலிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் எப்போதும் நல்லதாகத்தான் இருக்கும். கடைசி வரை வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டும் என்ற கவலை சிலருக்கு, வாழ்க்கை இப்படியே இருந்துவிடுமோ என்ற கவலை பலருக்கு. இந்த அன்பை நேசிக்க யாரும் இல்லை என யோசிக்க வைக்கிறது இப்போதைய வாழ்க்கை. ஆனால் நேசிக்க அன்பு வரும்போது அதை நினைக்க மறந்து விடுகிறதே. போராடி வாழ்வதற்கு வாழ்க்கை ஒன்றும் போர்க்களம் அல்ல தங்கமே. வாழ்க்கை போராட்டம்தான், போராட்டம்தான் வாழ்க்கை. ஆனால் போர்க்களம் அல்ல. போராட்டத்திற்கும் போர்க்களமிற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. போராடி வாழ்வதற்கு வாழ்க்கை ஒன்றும் போர்க்களமே அல்ல, அது ஒரு பூவனம் தங்கமே. பூவனம், ரசித்து வாழ்ந்துவிடு. யாரும் அறியாத முகம் எல்லோரிடத்திலும் உண்டு. அது தெரியாதவரை அனைவரும் இங்கு நல்லவர்கள்தான், தெரிஞ்சுக்கோ. நீ இப்போது இருள் சூழலில் உட்கார்ந்திருக்கிறாய் என்று நினைக்கிறாய். இருள் சூழ்ந்த வாழ்க்கை தான் நம்மை கவ்விக்கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறாய். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது கூட இருளில்தான். வாழ்க்கை என்னும் நதியில் இருபுறமும் இருப்பது கரை என்னும் நம்பிக்கை. அதில் பீரிட்டு ஓடுகிறது விதி என்னும் வேடிக்கை. உனக்கு உண்மையாக இருக்கும் ஒருவனுக்கு யாருடைய உபதேசம் நிச்சயமாக தேவையே இல்லை. தளராத மனம் உள்ளவனுக்கு இந்த உலகத்தில் முடியாதது என்று எதுவும் இல்லை. அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள் தான் இங்கு வாழ்க்கையில் அதிகம் பேர் இருக்கிறார்கள். நீ காணாமல் போனவர்களை வேண்டுமானால் தேடலாம், அதில் சிறிதும் தவறில்லை. ஆனால் கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் உன் வாழ்க்கையில் நீ தேடிவிடவே கூடாது தங்கமே. யாருக்காகவும் காத்திருக்காதே. நீ காத்திருப்பதால் உன்னுடைய ஆயுசு அதிகரிக்குமா? இல்லையே. என் செல்வமே, வாழ்க்கையில் வழிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் எப்போதும் நல்லதாகத்தான் இருக்கும். இறுதி வரை வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டும் என்ற கவலை சிலருக்கு இருக்கும். வாழ்க்கை இப்படியே இருந்துவிடுமோ என்ற கவலை பலருக்கு இருக்கும். அன்பை நேசிக்க யாரும் இல்லை என்று யோசிக்க வைக்கிறது உன்னுடைய இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை. அன்பை நேசிக்க வரும்போது அதை நினைக்க மறந்து விடுகிறது. நேசிப்பதற்கு அன்பு வரும்போது அதை நினைக்க மறந்து விடுகிறதே.
போராடி வாழ்வதற்கு வாழ்க்கை என்றும் போர்க்களம் அல்ல. வாழ்க்கை போராட்டம்தான் என்று சொன்னேன், போராட்டம்தான் வாழ்க்கை என்று சொன்னேன். ஆனால் போர்க்களம் அல்ல. போராட்டத்திற்கும் போர்க்களமிற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது பார். அது போர்க்களம் அல்ல தங்கமே, வாழ்க்கை அது ஒரு பூவனம். ரசித்து வாழ்ந்துவிடு. என்னென்னு தெரியுமா? யாரும் அறியாத முகம் எல்லோரிடத்திலும் உண்டு. அது தெரியாதவரை இங்கு அனைவரும் நல்லவர்கள்தான். நீயோ இருள் சூழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நான் இருளில் உட்கார்ந்திருக்கிறேனே முருகா என்று கதிகலங்கி கொண்டிருக்கிறாய். இருளான வாழ்க்கை என்று மட்டும் கவலை கொள்ளக்கூடாது. கனவுகள் முளைப்பது கூட இருளில்தான். இன்னொன்று தெரியுமா? வாழ்க்கை என்னும் நதியில் இருபுறமும் இருப்பது கரை என்னும் நம்பிக்கைதான். அதில் பீரிட்டு ஓடுகிறது விதி என்னும் வேடிக்கை. உண்மைதானே? உனக்கு உண்மையாக இருக்கணும் உறவனுக்கு தங்கமே, உனக்கு உண்மையாக இருக்கும் ஒருவனுக்கு யாருடைய உபதேசமும் தேவையே இல்லை. தளராத மனம் உள்ளவனுக்கு இந்த உலகில் முடியாதது என்று எதுவுமே இல்லை. ஏன்னா இங்கு அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள் தான் அதிக பேர் இருக்கிறார்கள். வாழ்க்கையில் அதிக பேர் இருக்கிறார்கள். உன்னிடத்திலும் கூட இது நிதர்சனமானது. நீ காணாமற் போனவர்களை தேடிக்கொண்டிருக்கிறாய். காணாமல் போனவர்களை தேடிக்கொண்டிருக்கிறாய். அது சிறிதும் தப்பில்லை. கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் உன் வாழ்க்கையில் நீ தேடிவிடவே கூடாது. செல்வமே, அவமானப்பட்டுகிறேன் என்று வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறாய். அவமானப்படுத்தினால் என்ன? அவர்களுக்கு ஒன்றும் வேறு வேலை இல்லை. யாரை அவமானப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். இருந்து விட்டு போகட்டும். உன்னை யார் என்று உனக்கே தெரியப்படுத்த ஒரு தேவைப்படும் ஒன்றுதான் அவமானம். உன் வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்கணுமா? அப்படின்னா நீ யாரிடமும் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா அணை உடைத்த நீர் அழிவைத்தானே தரும். அதுபோல் மனம் உடைத்த வார்த்தை இழிவைத்தான் தரும். வாழ்க்கையில் நீ தடுக்கி விழுந்தால் தூக்கிவிட யாரும் வரமாட்டார்கள். கைகொட்டி சிரிக்கத்தான் காத்து கொண்டிருப்பார்கள். வழுக்கி விழுந்தால் விழுந்து விழுந்து சிரிப்பதற்கு உன்னை சுற்றி வட்டமிடுவார்கள். ஆனால் நிமிர்ந்து நீ நடந்தால் தடுக்கிவிட பலரும் காத்து கொண்டிருப்பார்கள். இந்த பழனி முருகன் சொல்வதை கேட்டு பயப்படக்கூடாது, பக்குவப்பட்டு கொள்ளணும். ஏன்னா வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் உனக்கு அமைதி இருக்கும்.
ஆயிரம் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்க முடியாத வாழ்க்கை பாடத்தை ஒரு சில தோல்விகள் உனக்கு கற்றுக் கொடுத்து விடும். கற்றுக் கொடுத்து விடும் என்பதை விட கற்றுக் கொடுத்து விட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நம்பிக்கை என்னும் பிடியில் நீ இருக்கும் வரை வெற்றி என்னும் ஓடை உனக்காக திறந்தேதான் இருக்கும் தங்கமே. நீ நினைக்கலாம் தன்னம்பிக்கை எதற்கு இருக்கிறது என்று. தன்னம்பிக்கை நிறையவதற்கு வழிகாட்டும் தங்கமே. நீ செய்யும் காரியம் அனைத்தும் சுலபமாக அமைவதில்லை. ஆனால் இடைவிடாத விடாமுயற்சியோடு நீ செய்யும் போது அது சாத்தியமாகி விடுகிறது தானே. தோல்விப்பட்ட உனக்குத்தான் வெற்றியின் அருமை தெரியும். எனவே தன்னம்பிக்கை ஒன்றை மனதில் வச்சுக்கிட்டு வெற்றிக்காக வரிந்து கட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து வெற்றி நடைபோடு தங்கமே. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிப்பா இழிவாக நினைப்பவர்களை, உன்னிடம் உன்னிடம் என்றுமே குறை கண்டு கொள்ளும் காண்பவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைத்துவிடு. அவர்களை உன்னிடத்தில் வைக்கக்கூடாது. கிடைக்கும் வாய்ப்புகளை மட்டும் பயன்படுத்திக்கோ. வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. வெற்றியை விரும்பும் உனக்கு தோல்வியை தாங்கும் மனம் இல்லை. தோல்வியை தாங்கும் மனம் மட்டும் இருந்தால் அதுவும் ஒரு வெற்றி தான் என்பதை தெரிஞ்சுக்கோ தங்கமே. சந்தோஷமாக வாழ முயற்சிக்காதே என்று சொல்ல மாட்டேன். வாழ்வதற்கு முயற்சிக்கும் வேளையில் சந்தோஷம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், இன்பம் கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும். நிம்மதியாக வாழ முயற்சி செய்ய அனைத்தும் கிடைக்கும். உன் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்கும் தங்கமே. இங்கு குறையில்லாத மனிதர்களே கிடையாது. அதை குறைக்க தெரியுதா தெரியாதவன் மனிதனே அல்ல. நீ தனிமையில் இருக்கும்போது உனக்கு என்ன எண்ணம் தோன்றுகிறதோ அதுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். இன்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நாளை நினைத்துப்பார், அதை தேவையில்லாதது என்று உனக்கே புரியும். யோசிக்காமல் நீ செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் உன்னை யோசிக்க வைக்கும் தங்கமே. இந்த முருகனின் அறிவுரையை அனைத்தும் ஏற்றுக்கொள், உன்னை மாற்றிக்கொள். நிச்சயமாக நல்ல மாற்றம் கிடைக்கும் உன் வாழ்க்கையில். ஓம் முருகா போற்றி போற்றி.